கோடநாடு விவகாரம் தொடர்பாக நாளை ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க நேரம் கேட்டுள்ளதாக திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இவ்விவகாரத்தில் மத்திய அரசு சிறப்பு விசாரணை ஆணையம் அமைத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கண்காணிப்பில் விசாரணை நடத்த வேண்டும் என கூறினார். கோடநாடு விவகாரத்தில் விசாரணை முறையாக நடைபெற முதல்வர் பதவி விலக வேண்டும் என கூறிய ஸ்டாலின், உரிய நடவடிக்கை இல்லை என்றால் திமுக சார்பில் நீதிமன்றத்தை நாடுவோம் என தெரிவித்தார். கோடநாடு விவகாரம் தொடர்பாக நாளை ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டார். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்திடமும் முறையிட உள்ளதாக அவர் கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவியை உடனே ராஜினாமா செய்யணும். சிறப்பு விசாரணை ஆணையத்தை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வேண்டும். உயர் நீதிமன்ற நீதிபதி மேற்பார்வையில் இந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும். குடியரசுத் தலைவர், ஆளுநர் ஆகியோரின் கவனத்திற்கு இந்த பிரச்சனையை திமுக கொண்டு செல்ல இருக்கிறது. நாளை கவர்னரிடத்தில் நேரம் கேட்டிருக்கிறோம். நாளை தந்தால் உடனடியாக நாங்கள் நேரடியாக சென்று இந்த விஷயத்தெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்ல போகிறோம்.